நம்முடைய காசி யாத்திரையை பற்றி, அன்னையுடன் பயணிக்கக்கூடிய இந்த யாத்திரையை பத்தி சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த யாத்திரை நம்முடைய சனாதன தர்மத்துல இருக்கக்கூடிய வழக்கம் என்னன்னா, மூர்த்தி, தீர்த்தம், தலம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த மூர்த்தி, தீர்த்தம், தலம்லாம் எங்க இருக்குன்னா நமக்கு வெளியிலையும் இருக்கு, நமக்கு உள்ளேயும் இருக்கு. திருமூலர் திருமந்திரத்துல இந்த தீர்த்தங்கள்லாம் நமக்குள்ள இருக்கிறதாவே சொல்றாரு. மாணிக்க வாசக பெருமான் இந்த தீர்த்தங்களை பத்தி சொல்லும் போது சொல்றாரு, இறைவனை சிவபெருமானையே தீர்த்தன் அப்படிங்கிற வார்த்தைய மாணிக்க வாசகர் நம்முடைய திருவாசகத்துல சொல்றாரு. நம்முடைய அப்பர் பெருமான் சொல்றாரு, சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான சொல்றாரு. நாம போய் தீர்த்த நீராடுற எல்லா தீர்த்தங்களின் ரூபமாக தீர்த்த ரூபமாகவே சிவபெருமான் இருப்பதாக சொல்றாரு. அப்போ நம்ம இந்த யாத்திரையில பல்வேறு வகையான தீர்த்தங்களை, மூர்த்திகளை, தலங்களை தரிசிக்க இருக்கோம். அந்த அன்னையோட இருக்கக்கூடிய இந்த யாத்திரையில குறிப்பா நம்ம சரயு நதியில ஸ்நானம் பண்ண போறோம். நம்முடைய கங்கையில திரிவேணி சங்கமத்துல அலகாபாத்ல நம்ம பிரயாக்ராஜ், அலகாபாத்னு ஒரு காலத்துல சொல்லியிருந்தோம். அதனுடைய உண்மையான பெயர் பிரயாக்ராஜ். பிரயாக்ராஜ்னா சங்கமம்னு பேரு. நம்ம மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடங்கள், அந்த சங்கமத்தினுடைய ராஜாவாக இருக்கக்கூடியதுனால பிரயாக்ராஜ். பிரயாக்னா சங்கமம்னு பேரு. பிரயாக்ராஜ்ல நம்ம பண்ண போறோம். கயாவுல நம்ம வந்து கயாவிலும் புத்த கயாவிலும், கயால வந்து விஷ்ணு பாதம் இருக்கு, புத்த கயாவில புத்தர் ஞானம் அடைந்த இடம் இருக்குது. இத்தனை தலங்களுக்கும் நாம் பிரயாணப்பட போகிறோம். இதுல வந்து மூன்று வகையான விசேஷங்கள் சொல்லுவாங்க. பிண்டம், தண்டம், முண்டம். இந்த மூன்று வந்து இந்த யாத்திரையினுடைய விசேஷம். அதாவது கயாவில் பிண்டம், நம்முடைய திரிவேணி சங்கமத்துல கயாவில் பிண்டம், திரிவேணி சங்கமத்தில் முண்டம் முட்டையடித்துக் கொள்ளுதல், காசியில் தண்டம் சமர்ப்பித்தல், இறைவனுடைய சரணாகதி அடைந்து நம்முடைய கர்ம வினைகளை நீக்கிவிடக்கூடியது. இப்படி நம்முடைய வழிபாடு, முன்னோர் வழிபாடுல இருந்து எல்லா வகையான வழிபாடுகளையும் ஒருங்கிணைத்ததாக இந்த யாத்திரை, காசி யாத்திரை அப்படிங்கிறது இருக்குது. நாம் இறைவனிடம் சரணாகதி அடைந்து தண்டம் சமர்ப்பித்து எல்லாவித நன்மைகளையும் பெறக்கூடியதா இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம். இதுல வந்து நம்ம மோட்சபுரிகள்னு சொல்லக்கூடிய நம்முடைய பாரத தேசத்துல இருக்கக்கூடிய 7 மோட்சபுரிகள்ல 2 மோட்சபுரிகளை நாம் சந்திக்க இருக்கிறோம். ஒண்ணு வந்து அயோத்தியா, இன்னொன்னு காசி. இந்த 2 மோட்சபுரிகளை சந்திக்க இருக்கிறோம். இந்த 2 மோட்சபுரிகள்லையும் ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. இப்போ அந்த காசி என்கிற தலம், நம்ம இவ்வளவு யாத்திரை தலங்களுக்கு போறோம், கிட்டத்தட்ட ஒரு 7-8 தலங்கள் போனாலும் காசி யாத்திரைன்னு தான் சொல்றோம். ஏன் காசி யாத்திரைன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய கோயில்கள் இருக்கு. இந்த கோயில் காசிங்கிறது ஒரு அளவுகோல். எல்லா கோயிலையும் இந்த கோயிலினுடைய மகிமையை சொல்லணும் அப்படின்னா, இந்த கோயில் காசிக்கு இத்தனை பங்கு வீசம் உள்ள கோயில் அப்படி, காசிக்கு வீசம் உள்ள கோயில். காசியில இருந்து அரை பங்கு வீசம், முக்கால் பங்கு வீசம், 3 பங்கு வீசம், இப்படிலாம் காசி வந்து ஒரு அளவுகோல் மாதிரி, ஒரு தலத்தினுடைய பெருமையை சொல்றதுக்கு அளவுகோல் மாதிரி. அது வந்து தமிழகம் முழுக்க இல்லை, இந்த தேசம் முழுக்க இந்த காசிங்கிற நகரம் ஒரு அளவுகோலாக இருக்குது. அத்தகைய பெருமை வாய்ந்த நகரம். இந்த காசியினுடைய பெருமையை பற்றி பிரம்மா வந்து ஸ்கந்த புராணத்துல காசி காண்டங்க பகுதியில சொல்றாரு, மொத்தம் 14 உலகங்கள் இருக்கு. பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம். இது மேலே லோகம். அதல, விதல, சுதல, தராதல, ரசாதல, மகாதல, பாதாள, இது கீழே ஏழு லோகங்கள். இந்த 7 மேலே ஏழு லோகங்களையும் கீழே ஏழு லோகங்களையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நவந்தரு வேதத்துல வர்றாங்க. வரும்போது கடைசியில பிரம்மா வர்றாரு. அவர் இந்த ஐந்தொழில்கள்ல படைத்தல் தொழிலை பாக்குறாரு. இந்த 7 மேலே ஏழு லோகங்களையும் கீழே ஏழு லோகங்களையும் நான் தான் படைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கந்த புராணத்துல காசி காண்டத்துல பிரம்மா சொல்றாரு. ஆனா இந்த 14 லோகங்கள்லயும் நான் படைக்காத ஒரு தலம் இருக்குது அப்படின்னா அது காசி சேத்திரம் தான். அந்த காசி சேத்திரத்தை சிவபெருமான் தானே படைப்பு தொழிலை மேற்கொண்டு அந்த காசி சேத்திரத்தை படைத்தார்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த காசி சேத்திரத்தை சிவபெருமான் எங்க வச்சிருக்கிறாருன்னா தன்னுடைய திரிசூலத்தின் மேலே இந்த காசி சேத்திரத்தை தாங்கி கொண்டிருப்பதாக இன்னைக்கும் அந்த புராணங்கள் கந்த புராணம் சொல்லுது. ஏன் அப்படின்னா ஊழிக்காலம் வந்ததுன்னா இந்த சிவபெருமான் வந்து அந்த திரிசூலத்தை மேல தூக்கிடுவாராம். இந்த காசி சேத்திரம் ஊழியிலும் அழியாத சேத்திரமாக புண்ணிய சேத்திரமா இருக்குது. நம்முடைய காசி சேத்திரம், காசி அப்படின்னு சொன்னாலே ஒளி, ஒளி பொருந்தியது அப்படிங்கிறதான் வார்த்தை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் பொன்னால் அமைந்த பொன்னொழி பிரவாகமாக இந்த காசி நகரம் இருந்ததா அவர் கண்ணால பார்த்ததா சொல்றாரு. சிவபெருமான் நேரடியாக உயிர்களுக்கு முக்தி அளிக்கு நிற்கும் கூட நமக்கு ஒரு உடல் ஒரு எரியூட்டப்படுது அப்படின்னாக்க அந்த இடத்துல நம்மளால ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல் நிக்க முடியாது. அவ்வளவு அதனுடைய நாற்றம் வந்து அவ்வளவு அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான உடல்கள் வந்து தொடர்ந்து எரியூட்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தளத்துல ஒரு சின்ன நாற்றம் கூட இருக்காது. ஏன்னா அந்த உயிர்கள் எல்லாம் முக்தியை நோக்கி பெருமான் தாரக மந்திரம் சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்கிறதுனால ஒரு சின்ன நாற்றம் கூட இல்லாத தலம் காசியினுடைய மகாமயானமாகிய மணிகர்ணிகா காட். இந்த மணிகர்ணிகா காட் சக்தி பீடங்கள் ஒன்னா இருக்கு. 2 சக்தி பீடங்கள், 2 மோட்சபுரிகள், அயோத்தி ஒண்ணு, காசி ஒண்ணு, 2 மோட்சபுரிகள் பாக்குறோம். 2 சக்தி பீடங்கள். நம்ம பூரி ஜெகநாத்ல ஒரு சக்தி பீடம் இருக்கு, பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளேயே இருக்கு. இன்னொரு சக்தி பீடம் காசியில இருக்கக்கூடிய விஷாலாட்சி சக்தி பீடத்தை பார்க்க போறோம். விஷ்ணுவனுடைய பாதம், அவர் பூமியில வந்து முதல்ல கால் அங்கதான் கயால தான் வந்து கால் வைத்ததாக சொல்லப்படுகிறது. அந்த விஷ்ணுவினுடைய பாதத்தை பார்க்க போறோம். புத்தர் எந்த இடத்துல ஞானம் அடைந்தாரோ அந்த ஞானம் அடைந்த தலமாகிய போதி மரத்தையும் புத்த கயால நம்ம போய் பார்க்க போறோம். இப்படி அயோத்தி ராமபிரான், நம்முடைய அவதார புருஷனான ராமபிரான் பிறந்த தலத்தை போய் பார்க்க போறோம். நம்முடைய கிருஷ்ணருடைய அங்கங்கள், உடல் அங்கங்கள் இன்னும் அந்த பூரி ஜெகநாதரனுடைய திருமேனிக்குள்ள இருக்கதா சொல்லி சொல்றாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருமேனிகளை நாம் தரிசிக்க போகிறோம். பல்வேறு தீர்த்தங்கள்ல நீராட போறோம். சிறப்பு அப்படின்னு சொல்ல போனா அந்த சிறப்பு வாய்ந்ததுக்கு உண்டான உதாரணமாக இருக்கக்கூடிய எல்லா தலங்களையும் நாம் தரிசிக்க போறோம். இறுதியா நம் ராமரால் சீதைக்கு வந்து அந்த தலங்களை பற்றி ராமர் வந்து உபதேசம் பண்றாரு. நம்ம ராமசேதுவனுடைய பெருமை நம்ம ராமேஸ்வரத்தினுடைய எல்லா பாவங்களையும் நசிக்கக்கூடியதாக இந்த தீர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க கணக்கில்லாத தீர்த்தங்கள் இருக்கு. அந்த தீர்த்தங்கள்லாம் அக்னி தீர்த்தத்திலையும் அந்த கணக்கில்லாத தீர்த்தங்களையும் நான் நீராட போறோம். இப்ப இத்தனை சிறப்பு வாய்ந்த காசி சேத்திரத்துக்கு அந்த மூர்த்தி தீர்த்தம் தலத்தை நமக்குள்ள தொட்டு காட்டுற உள்ளேயே இருக்கு. அதை தொட்டு காட்டுறதுக்கு ஒரு குரு வேணும். அந்த குருவோடு நாம போய் அந்த மூர்த்தி தீர்த்த வெளியில காட்டக்கூடிய மூர்த்தி தீர்த்தத்தையும் உள்ளுக்குள்ள காட்டுற கூடிய இருக்கக்கூடிய தீர்த்தத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு குரு இருந்தா தான் அதை ஒருங்கிணைக்க முடியும். அப்படி ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய குருவோடு நாம பயணிக்கிற பயணம் மிக அற்புதமான பயணமா இருக்கும். வாழ்நாள்ல இது வந்து ஒரு கிடைத்தற்கரிய பேர். ரெண்டு கிடைக்கலாம். ஒண்ணு குரு மூலமா கிடைக்கிற அனுபவம் கிடைக்கலாம், இந்த தீர்த்தங்கள் அனுபவம் தனியா கிடைக்கலாம். இந்த இரண்டையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அனுபவம், இந்த தீர்த்தம் உனக்குள்ள இப்படி வேலை செய்யுது அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு குருவோடு பயணிக்கிற அனுபவம் நமக்கு அரிதிலும் அரிது வாழ்க்கையில கிடைக்கிறது. அப்படி அரிதிலும் அரிதான பயணத்தை ஏதேதோ காரணங்களை காட்டி, நம்மளுடைய நாள் இல்லை, நேரம் இல்லை, பணம் இல்லைன்னு ஏதேதோ அற்பமான காரணங்களை காட்டி நாம தவிர்க்க வேண்டாம். இது வந்து என்னுடைய கருத்து. நம்ம தவிர்க்க வேண்டாம். அதனால உங்களால எவ்வளவு முடியுமோ மிக அற்புதம், அந்த தேசத்தின் மிக அற்புதமான சேத்திரங்கள், அந்த சேத்திரங்கள் நம்ம சார்தாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சேத்திரங்கள்லாம் இதுல ஒரு சார்தாம்னா அந்த தேசத்தினுடைய 4 எல்லைகள்ல இருக்கக்கூடிய சேத்திரங்கள்லாம் சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு வந்து நம்ம சார்தாம்ல இருக்கக்கூடிய ஒரு சேத்திரம் வந்து நம்முடைய பூரி ஜெகநாத சேத்திரம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சேத்திரங்களை யாரும் வந்து இந்த வாய்ப்பை விட்டுவிட வேண்டாம். வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கு உங்களை என்னுடைய சார்பாக நான் கூறிக்கொள்கிறேன். அதனால கண்டிப்பா அந்த சேத்திரத்துல கலந்துக்குங்க. சாரநாத் போறேன், சாரநாத் போறேன் காசியோட காசியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டரு சாரநாத். காசியில இருந்து ஆட்டோ பிடிச்சா போயிடலாம். இந்த சாரநாத் சேத்திரத்தினுடைய மகிமை என்னன்னா, நம்ம புத்த கயால தான் வந்து புத்த பெருமான் ஞானம் அடைகிறார். ஞானம் அடைகிற போது அவரோட 5 சீடர்கள் இருந்து தவம் பண்ணாங்க. ஞானம் அடைகிறதுக்கு முன்னகுட்டி புத்தகயால போய் ஞானம் அடைந்ததற்கு பிறகு, போதி மரத்தினுடைய அரச மரத்தின் அடியில ஞானம் அடைந்த பிறகு தன்னோடு தவம் பண்ணியவர்களுக்கு இந்த சத்தியத்தை முத முதல்ல பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு திரும்பி வர்றாரு. திரும்பி வந்து சாரநாத் சேத்திரம் காசியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இன்னும் அங்க வந்து அசோக மகாராஜா ஒரு ஸ்தூபி எழுப்பியிருக்கிறார் அதனுடைய நினைவா. அந்த 5 தன்னோடு பயணித்த 5 பேர்களுக்கு அந்த சத்தியங்களை புத்தர் பகிர்ந்து கொண்ட இடம் சாரநாத். அந்த தலத்துக்கும் போறோம்னா அதே சாரநாத்ல சாரநாத் ஈஸ்வர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு தனியா மலைக்கு மேல ஒரு சிவ கோயில் இருக்கு. அங்க வந்து ஆதிசங்கரால நிர்மாணிக்கப்பட்ட லிங்கங்கள் இருக்கு. யந்திர ராஜேஸ்வர லிங்கம்னு இருக்கு. அதாவது என்னன்னா லிங்கம் சிவ வடிவம், ஸ்ரீ சக்கரம் சக்தியின் வடிவம். இந்த இரண்டும் இணைந்த லிங்கம் ஒண்ணு இருக்கு, யந்திர ராஜேஸ்வரன் சொல்லிட்டு ஆதிசங்கரனுடைய குரு அபினவ குப்தான்னு நினைக்கிறேன், என்னோட பேர் சரியா ஞாபகம் இல்ல. நம்ம காசியில அன்னபூர்ணியோட பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். அது யந்திர ராஜேஸ்வரன் லிங்கத்து மேலேயே ஸ்ரீ சக்கரம் இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான லிங்கங்கள் இருக்கு. இப்படி காசி கஷேத்திரம் வந்து முதல்ல முதல்ல சிவபெருமானால நேரடியா படைக்கப்பட்டாலும் சிவபெருமான் நேரடியா அந்த தலத்துக்கு போகல.
அந்த தலத்துல காசியில யார் முதல்ல இருக்கிறா அப்படின்னா அது வந்து ஆனந்த வனம் அப்படிங்கிற காசியினுடைய பூர்வமான பேரு. அந்த ஆனந்த வனத்துல maha vishnu தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. maha vishnu சிவபெருமான் காசி விஸ்வநாதருக்கு முன்னால் maha vishnu வந்து தவம் பண்ண லிங்கம் வந்து மணிகர்ணிகேஸ்வரர். மணிகர்ணிகா காட்டுல தான் தவம் பண்றாரு. மணிகர்ணிகேஸ்வர லிங்கம்னு சொல்லி மணிகர்ணிகேஸ்வரர்னு இருக்கிறாரு. அந்த மணிகர்ணிகா காட்டுல சிவபெருமான் தாரக மந்திரம் சொல்லி உயிர்களுக்கெல்லாம் முக்தி கொடுக்குறான்னு சொன்னல, அதுக்கு தாரகேஸ்வரர் முக்தி கொடுக்குற அந்த சிவபெருமானுக்கு தாரகேஸ்வரர், தாரக மந்திரம் சொல்ற சிவபெருமானுக்கு தாரகேஸ்வரன் பேரு. அந்த தாரகேஸ்வர லிங்கம் இருக்கு. இப்படி பல அற்புதமான லிங்கங்களை இந்த பயணத்துல நம்ம வந்து இதெல்லாம் நீங்க போய் கண்டிப்பா டிராவல்ஸ்ல போய் பாத்தீங்க அப்படின்னா இத்தனை அற்புதமான லிங்கங்களை பார்க்க முடியும். அவங்களுக்குன்னு ஒரு வழிமுறை வச்சிருக்கிறாங்க, அதோட தான் நம்ம பயணிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேல உலக நன்மைக்காகவும் அன்னை நடத்தக்கூடிய மிகப்பெரிய யாகம். இந்த யாகம் வந்து தேவ தீபாவளி என்று சொல்லக்கூடிய தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி, தேவர்களால் கொண்டாடப்படக்கூடிய நம்ம தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள், சன்னியாசிகள் இவர்கள்லாம் கொண்டாடக்கூடிய தேவ தீபாவளி என்கிற நாள்ல அந்த யாகம் நடக்குது. கிட்டத்தட்ட அந்த தேவ தீபாவளி அன்னைக்கு காசி நகரமே ஒளி வெள்ளத்துலதான் ஜொலிக்கும். அங்கங்க விளக்குகள் ஏற்றப்பட்டு ஒளி வெள்ளத்துல ஜொலிக்கும். அந்த நாள்ல அந்த யாகம் நடக்க இருக்குது. காசியில வந்து இந்த புண்ணிய கஷேத்திரம் எப்படிப்பட்டதுன்னா, பிரம்மா வந்து 10 அஸ்வமேத யாகம் நடத்தின இடம். அந்த இடத்துல இன்னைக்கு நம்ம ஆரத்தி பாக்குறோம்ல, முக்கியமான ஆரத்தி காட்டு 2, ராஜேந்திர பிரசாத் காட்டு, இன்னொன்னு வந்து தச அஸ்வமேத் காட்டு. இந்த தச அஸ்வமேத் காட் என்னன்னா தஸ் அஸ்வமேத் காட், 10 அஸ்வமேத யாகங்களை பிரம்மா நடத்தின இடம். இந்த இடத்துல நம்ம யாகம் பண்ணா எப்படி இருக்கும்? இந்த இடத்துக்கு வந்து ஏற்கனவே விஷ்ணு தான் தவம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் தான் சிவபெருமான் படைத்தாலும் பின்னாடிதான் வர்றான்னு பார்த்தோம். விஷ்ணு தவம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த காசி சேத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக சிவபெருமான் 2 பூதகணங்கள் அனுப்புறாரு. பூதகணங்கள் போது திருப்பி வரல. திருப்பி ஒவ்வொருத்தரையா விநாயகர் அனுப்புறாரு, விநாயகர் போறாரு, திரும்பி வரல. பிரம்மாவை போய் பார்த்து காசியில என்ன நடக்குதுன்னு பார்த்து வந்து சொல்லுன்னு பாக்குறாரு, பிரம்மா திருப்பி வரல. திருப்பி நந்தி அனுப்புறாரு. நந்தி அனுப்பி நீ போய் காசியில போய் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வந்தாரு. நந்தி போனாரு, திருப்பி காசியில இருந்து வரவே இல்லை. என்னன்னு சொல்லிட்டு இத்தனை பேர் போனவங்க காணும், கடைசியில நந்தியே போயிட்டா நந்தியை வர காணும்னு சொல்லிட்டு சிவபெருமானே நேரடியாக காசி சேத்திரத்துக்கு வராரு. அவர்கள் எல்லாரும் சிவ தியானத்துல ஆழ்ந்த அனுபவத்துல காசியில உட்கார்ந்துருக்கிறாங்க. காசி காண்டத்துல என்ன சொல்றேன்னா, காசிக்கு வந்துட்டு ஒருத்தன் திரும்பி போனான்னா அவனை முட்டாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அவ்வளவு அற்புதமான அனுபவங்களை கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து ஒருத்தன் திரும்பி போறான்னா அவனை முட்டாள்னு சொல்லிட்டு, அதனாலதான் நந்தி வரைக்கும் திரும்பி போகாதனால திருப்பி சிவபெருமானே அந்த ஊர்ல வந்து பிரதிஷ்டை பண்ணதான். அதுக்கப்புறம் தன்னுடைய சொந்த ஆத்மலிங்கமாக பிரதிஷ்டை பண்ணதான் காசி விஸ்வநாதர். இந்த விஸ்வநாதனுடைய கோயிலை பல பேர் தங்களுடைய உயிரையும் தியாகம், அதனுடைய பெருமைகளை உணர்ந்ததுனால இந்த காசி சேத்திரம் எவ்வளவோ படையெடுப்புகளை சந்தித்த சேத்திரம். இது எவ்வளவோ உயிரிழப்புகள், உயிர் தியாகங்கள், உயிரிழப்புகள்னு சொல்றதை விட அது வந்து தன்னால் இழக்கப்பட்டதில்லை, அவர்களே முன் வந்து தியாகம் செய்தது. உயிர் தியாகங்களை சந்தித்து இன்றைக்கு அந்த சேத்திரத்தை நமக்காக காப்பாற்றி கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய தொன்மையையும் பாரம்பரியத்தையும் காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த காசி சேத்திரத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர்கள் தமிழர்கள் எப்போதுமே. இன்றைக்கும் அந்த காசி சேத்திரத்துல இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரையும் விஷாலாட்சி கோயிலையும் நிறைய திருப்பணிகள் பண்ணவங்க யாருன்னா தமிழர்கள். இதுலெல்லாம் முக்கியமானவர் இப்ப நம்ம இருக்கக்கூடிய, நம்ம திருநெல்வேலி மாவட்டமா இருந்தது, இப்ப தென்காசி மாவட்டமா நம்ம பிரிஞ்சுட்டோம். இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல இருந்து போனவர் தான் நம்முடைய குமரகுருபர சுவாமிகள். இந்த குமரகுருபர சுவாமிகள் வந்து காசி சேத்திரத்துல அப்போ காசியினுடைய முகலாயர் ஆட்சி காலம் அந்த காசியில் நடந்துட்டு, இந்த முகலாயர் ஆட்சி காலத்துல காசி நகரத்தினுடைய விஸ்வநாதர் கோயில் வந்து பல ஆண்டுகள் திறக்கப்படாமல் இருந்தது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் காசி விஸ்வநாதர் கோயில்ல, யான் பாக்குற இந்த தென்காசி மாவட்டத்துல ஊர் ஊருக்கு போனா ஏதாவது ஒரு பேர்ல அங்க ஏற்கனவே ஊர்ல ஒரு பிரதானமா ஒரு கோயில் இருக்கு, சிவன் கோயில், ஒரு சின்னதாவது ஒரு காசி விஸ்வநாதர்னு ஒரு கோயில் வச்சிருப்பாங்க. இல்ல அந்த பிரதான கோயில்ல ஒரு சன்னதி காசி விஸ்வநாதர்னு வச்சிருப்பாங்க. நீ ஒரு இடத்துலதானே காசி விஸ்வநாதர் கோயில் அடைப்ப, நான் ஊரெல்லாம் திறந்து வைப்பேன்னு சொல்லிட்டு நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்கள்லாம் வந்து ஊருக்கு ஊருக்கு காசி விஸ்வநாதருக்கு கோயில் கட்டினார்கள். அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த அந்த காசி கஷேத்திரத்துக்கு நம்முடைய குமரகுருபர சுவாமி அந்த முகலாயர் ஆட்சி காலத்துல போறாரு. போகும் பொழுது ஏற்கனவே குமரகுருபர சுவாமிகளுடைய பெருமை நீங்க வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க. அவர் சிறு வயதுல பேச முடியாம இருந்து திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் வாய்ப்பை பெற்று அன்னை மீனாட்சியே வந்து இவர் இயற்றிய மீனாட்சி பிள்ளை தமிழை குழந்தையாக வந்து கேட்டதாக பெருமையுடையர் குமரகுருபர சுவாமிகள். அவர் அங்க காசிக்கு போய் காசி நவாபை பார்க்க போறாரு. அவர் வந்து அங்க இருக்க மொழி பிரச்சனை இரண்டு பேருக்கும், இவருக்கு tamil மொழி தான் தெரியும், அவருடைய உருது மொழி தெரியாது. நீங்க வந்து என்னுடைய மொழியில வந்து பேசுனதுக்கு அப்புறம் நான் உனக்கு நீ என்ன சொல்றியோ அதுக்கப்புறம் தான் நீ சொல்றதையே கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்காரக்கூட இடம் கொடுக்காமல் நிறுத்தி வைத்தே பேசி அனுப்பினார். அதுக்கப்புறம் அவர் அங்க இருந்து காசியினுடைய வனத்துக்குள்ள போய் அங்க இருந்து அன்னை சரஸ்வதியை தியானித்து சகலகலாவல்லி மாலை என்கிற பதிகத்தை அன்னை சரஸ்வதி மேல படிக்கிறாரு. அவருக்கு அந்த மொழி ஆற்றல் வருது. மொழி ஆற்றல் வர்றது மட்டும் இல்ல, அந்த காட்டுக்குள்ள இருந்து இவருக்கு உட்கார இடம் கொடுக்கலையா. வழக்கமா ராஜாலாம் எதுல உட்காருவாங்க? சிங்காதனம்னு சொல்லி சொல்லுவாங்க. சிம்மாசனம் சிங்காதனம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆசனம் உட்கார்ந்துருக்க ஆசனத்து மேல ரெண்டு சிங்கம் வச்சிருப்பாங்க. ஆனால் உலகத்திலேயே சிங்கத்தையே ஆசனமாக கொண்டு சிங்கத்து மேல ஏறி போய் ஒருத்தர் உட்கார்ந்தாரு அப்படின்னா அது நம்முடைய குமரகுருபர சாமி தான். அவர் பிறந்த பூமியிலிருந்து நாம எல்லாம் அங்க போறோம்னு சொல்றதுல ரொம்ப பெருமை வாய்ந்தது. சிங்கத்து மேல போனோடனே நவாப்புக்கு கைகாலெல்லாம் சிம்மாசனத்துல, உண்மையான சிம்மாசனத்துல உட்கார்ந்துருக்கவரை பார்த்து போலி சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நவாப்புக்கு கை கால்களும் முதற ஆரம்பிச்சது. பணிந்து இறங்கி வந்து இவர் மேல நின்று கேட்கிறாரு. இவருடைய வாதம் என்ன சொல்ல வர்றாருங்கிறதே அப்பதான் கேட்கிறாரு. காசியினுடைய விஸ்வநாதர் கோயிலை திறக்க வேண்டும் அப்படிங்கிற விண்ணப்பத்தை வைக்கிறாரு. விண்ணப்பத்தை வைக்கணும்னா காசியில மடாம் அமைக்கிறதுக்கு இடம் கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, உங்களுடைய பெருமைகள் எனக்கு தெரியுது, ஆனா நீங்க கேட்கறத நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னா என்னை சார்ந்தவர்களே இதுக்கு மறுப்பு தெரிவிப்பாங்க. அதனால காசியில நடக்காத ஒரு அற்புதத்தை நீங்க செய்யுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்றாரு. காசியில கருடன் பறக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. காசிக்குள்ள கருடன் பறக்காது, பிணவாடை அடிக்காது, இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்கு. அந்த மாதிரி காசிக்குள்ள கருடனை பறக்க வைக்குங்கிறாரு. அதே மாதிரி காசியில கருடனை பறக்க வைத்து அந்த கருடன் பறந்த இடம் எல்லாத்தையுமே வந்து அவர் அந்த காசியினுடைய மொகாய மன்னன் வந்து நம்முடைய குமரகுருபரர் கொடுக்குறாரு. குமரகுருபரனுடைய மடம் இன்னொருக்கு. குமரகுருபரர் கம்பராமாயணத்தை சொல்ல கேட்டுதான் நம்முடைய துளசிதாசரனுடைய ராமாயணம் எழுதப்பட்டதாக நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமான தகவல் எனக்கு தெரியல. ஏன்னா துளசிதாசர் காசியில உட்கார்ந்தா வந்து ராமச்சரித மானஸ் எழுதுறாரு. அது நம்முடைய குமரகுருபர சுவாமி கம்பராமாயணத்தை சொல்ல கேட்டுதான் அவர் எழுதுனதா நண்பர் ஒருத்தர் சொல்றாரு. இதற்கும் அதுக்கும் பக்கம் தான், ரொம்ப பக்கம். குமரகுருபரனுடைய மடத்துக்கும் துளசிதாசனுடைய துளசி காட்டுக்கும் ரொம்ப பக்கம்தான். அப்படிப்பட்ட எல்லா வித அற்புதங்களையும் செய்தது. இன்னும் நம்முடைய தமிழர்கள் திருப்பணி தொடர்ந்து செய்தார்கள், இன்றும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட திருத்தலம் இன்றைக்கும் காசி விஸ்வநாதருக்கு கால பூஜைகள் உண்டு. இப்ப நம்ம கோயில்கள்லாம் 6 கால பூஜை, 8 கால, இப்ப குற்றாலம் கோயில் 8 கால பூஜை, ஒவ்வொரு ஆகமங்களுக்கு கால பூஜைகள் உண்டு. அப்படி கால பூஜைகள் எல்லாம் மிக விசேஷமாக இன்றும் மேள வாத்தியங்களோடு நம்முடைய குமாரசாமி நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் மடத்துல இருந்து நம்ம போய் அந்த பூஜைகளை இன்றும் தமிழர்கள் தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம். கடைசியா நடந்த கும்பாபிஷேகம் வரைக்கும் தமிழர்களுடைய பங்களிப்பு இருந்தது. இது வந்து நம்ம தமிழர்கள் அப்படின்னு பிரிச்சு பாக்குறதுக்காக சொல்லல, நம்ம இடத்துல இருந்து போய் நாம அதோடு எவ்வளவு ஆழமாக பிணைக்கப்பட்டு இருக்கிறோங்கிறத சொல்றதுக்காக இதை சொல்றேன். அந்த சேத்திரத்தினுடைய மகிமை அப்படிப்பட்டதா இருந்ததுனாலதான் இந்த தேசத்தினுடைய எவ்வளவு தூரம் நாம இந்த கோடியில இருக்கிறோம், அது தேசத்தினுடைய வடகோடியில இருக்குது, நம்ம தென்கோடியில இருக்கிறோம். இருந்தாலும் அந்த சேத்திரத்தினுடைய மகிமை நம்மை பிணைத்திருக்கிறது. அதனுடைய நினைவா அங்க தென்காசி, சிவகாசின்னு ஏகப்பட்ட ஊர்கள் அந்த காசியினுடைய நினைவாக நாம வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த தலத்திற்கு ஒரு தனக்குள் மூர்த்தி, தீர்த்தம், தலம் இந்த மூன்றையும் உணர்ந்த ஒருவரோடு நாம் பயணிக்கிற பயணம் நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதமான சாத்தியங்களை சத்தியங்களாக நமக்கு மாற்றி நமக்குள் பல விதமான உணர்வு மாற்றங்களையும் உயிர் மாற்றங்களையும் ஏற்படுத்தும் சொல்லி இந்த பயணத்துல கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவர்கள் அனைவரும் இந்த பயணத்தில் கலந்து கொண்டு பயனடைய உங்கள் அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.